ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 17, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இவ்வுலகில் எதையும் ஏதாவது ஒரு வகையில் நல்மாற்றம் செய்யாமல் பயன்படுத்த முடியாது. நெல்லை அரிசியாக மாற்றி சமைக்காமல் நீங்கள் அரிசிச்சோறை உண்ண முடியாது. அதே போல பருத்தியை நூலாக நூற்று துணியாக நெய்யாமல் உங்களுக்கு துணி கிடைக்காது. அதேபோல் மனிதர்களுக்கும் மூன்று விஷயங்களில் நல்மாற்றம் தேவை. முதலாவது உடல் ரீதியானது, இரண்டாவது மனம் சம்பந்தப்பட்டது, மூன்றாவது ஆத்மாவுடன் தொடர்புடையது. ஆத்மாவோ மாற்றமில்லாதது. உடலுக்கும் மனதிற்கும் மட்டுமே நல்மாற்றம் தேவை. நல்மாற்றம் எவ்வாறு நிகழ்கிறது? உதாரணத்திற்கு, வெள்ளி இறைவனாக மாறுமா அல்லது கல் கடவுளாக மாறுமா என்ற கேள்வியை கேட்டால் பதில் ஆம் என்பதே. ஒரு சிற்பி ஒரு பாறாங்கல்லை கோவிலில் வைத்து வணங்கக்கூடிய சிலையாக வடித்து மாற்றம் செய்யும் போது ஜடமாகவும் மதிப்பற்றும் இருந்த ஒன்று புனிதமானதாகி விடுகிறது. இதுவே நல் மாற்றமாகும். அதை போலவே வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம் வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாக ஆகிவிடுகிறது. இவ்வாறு அற்பமானவை, உலகியலானவை அனைத்தையும் காலப்போக்கில் புனிதமானதாகவும் தெய்வீகமானதாகவும் நல்மாற்றம் செய்ய முடியும். அத்தகைய நல்மாற்றம் மிகவும் அவசியமானதாகும். தெய்வீக அருளுரை, ஜூலை 14, 1984. நமக்கு தேவையற்றது பல்வகை தகவல் பரிமாற்றம், இன்ஃபர்மேஷன். ஆனால் நமக்கு தேவை நல்மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.